அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தமிழகம் மட்டும் இல்லாமல் இந்தியா முழுவதுமே பார்த்திங்கன்னா அரசியலுங்கிறது பார்த்திங்கன்னா எவ்வளோ ஒரு கீழ்த்தரமான ஒரு நிலைமைக்கு போயிட்டுருக்கு அப்படிங்கிறத வந்து எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயம். எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா பணம் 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 பணம், அரசியல், ஆட்சி, இது எல்லாத்துக்குமே வந்து பணம் தான். பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்க துடிக்கிற கட்சிகள், அதே பணத்தை வாங்கிட்டு கொஞ்சமும் கூச்சம் இல்லாமல் வெக்கம் இல்லாமல் என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்காம, நாட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சிக்காம, கொஞ்சமும் யோசிக்காமல் ஓட்டு போடக்கூடிய முட்டாள் ஜனங்கள். இப்படி இருக்கக்கூடிய நிலமையில வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷங்களுக்கு முன்னாடியே, நாற்பது வருஷங்கள் கூட இருக்கும், ஒரு சினிமாவில் ஒரு பாட்டு, அருமையான பாட்டு. இந்த பாட்டு வந்து எந்த காலத்துக்குமே வந்து பொருந்தக்கூடிய ஒரு பாட்டாக இருக்குது. அதாவது ஒரு சுச்சுவேஷனுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டைமில் இருக்கலாம், அதுக்கப்புறம் வந்து அதுக்கு அடுத்தடுத்து மாற்றங்கள் இருக்கணும், முன்னேற்றத்தை நோக்கி அந்த மாற்றங்கள் இருக்கணும். ஆனால் அந்த பாட்டு சொல்கிற மாதிரியே இப்போ வரைக்கும் ஒரு நம்ம நாட்டுடைய நிலமை இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து அதாவது ரொம்ப தேசப்பற்று இருக்கக்கூடிய இளைஞர்கள் மக்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த தாக்கம், அந்த ஒரு ஆதங்கம் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். அந்த பாட்டை வந்து நான் இப்போது பாடுறேன். நம்ம தமிழில் வந்த பாட்டு தான் இது, தமிழ் படத்தில் வந்த பாட்டு தான் இது. தன்னன்னானா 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 தன்னன்னானா, ஹே தன்னன்னானா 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 தன்னன்னானா. புஞ்சை உண்டு நஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கை உண்டு, பஞ்சம் மட்டும் இன்னும் இங்க மாறவில்லை, எங்க பாரதத்தில் சொத்து சண்டை தீரவில்லை. வீதிக்கொரு கட்சி உண்டு ஜாதிக்கொரு சங்கம் உண்டு, நீதி சொல்ல மட்டும் இங்க நாதி இல்லை, ஜனம் நிம்மதியா வாழ ஒரு நாளும் இல்லை. இது நாடா இல்லை வெறும் காடா, இதை கேட்க யாரும் இல்லை தோழா. இது நாடா இல்லை வெறும் காடா, இதை கேட்க யாரும் இல்லை தோழா. புஞ்சை உண்டு நஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கை உண்டு, பஞ்சம் மட்டும் இன்னும் இங்க மாறவில்லை, எங்க பாரதத்தில் சொத்து சண்டை தீரவில்லை.
வானத்தை எட்டி நிற்கும் உயர்ந்த மாளிகை யாரிங்கு கட்டி வைத்து கொடுத்தது? ஊருக்கு பாடுபட்டு இழைத்த கூட்டமோ வீடின்றி வாசலின்றி தவிக்கிறே. எத்தனை காலம் இப்படி போகும் என்றிங்கு மாறும் வேளை வரும். உள்ளவை எல்லாம் யாருக்கும் சொந்தம் என்றொரு கேள்வி நாளை வரும். ஆயிரம் கைகள் கூடட்டும், ஆனந்த ராகம் பாடட்டும், நாளைய காலம் நம்மோடு நிச்சயமுண்டு போராடு. வானகமும் வையகமும் எங்கள் கைகளில் என்றாடு. புஞ்சை உண்டு நஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கை உண்டு, பஞ்சம் மட்டும் இன்னும் இங்கு மாறவில்லை. எங்க பாரதத்தில் சொத்து சண்டை தீரவில்லை.